இப்போ பிரியாணிக்கு இட்லி சாதத்துக்கெல்லாம் தொட்டுக்கு சாப்பிட்ற மாதிரி ஒரு கத்திரிக்காய் கிரேவி பண்ணிக்கலாம். நல்லெண்ணெய் ஊற்றி பண்ணுங்கள். கடாயில் நல்லெண்ணெய் ஊற்றி நாலு கத்திரிக்காயை கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை போட்டு சிம்லேயே நல்லா வதக்கி எடுக்கணும். மூடி போட்டு அப்படியே சிம்லேயே நல்லா வதக்கி எடுத்துருங்க. இப்போ பாருங்கள், நல்லா வதங்கிடுச்சு. ஒரு தட்டில் எடுத்துகிட்டு அதே அதே எண்ணெயில் அதே கடாயில் அரை ஸ்பூன் மிளகு, அரை ஸ்பூன் கடுகு, அரை ஸ்பூன் ஜீரகம், அரை ஸ்பூன் வெந்தயம் போட்டு நல்லா வதங்கி பொரிஞ்சதுக்கப்புறம் ஒரு பெரிய வெங்காயம், ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு நல்லா வதக்கிட்டு ஒரு ஸ்பூன் தனி மிளகாய்த்தூள், ஒரு ஸ்பூன் காஷ்மீரி மிளகாய்த்தூள், ஒரு ஸ்பூன் மல்லித்தூள், கால் ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டு அதையும் எண்ணெயில் வதக்கிட்டு ரெண்டு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கிறது நல்லா வதக்கிட்டு இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டு நல்லா எண்ணெய் தெளிஞ்சு வர வரைக்கும் வதக்கிக்கோங்க. தேவையான அளவு தண்ணி ஊற்றி நல்லா மசாலாவோட பச்சை வாடை போகிற வரைக்கும் கொதிக்க விட்டுட்டு வதக்கி வச்ச கத்திரிக்காயை எடுத்து போட்டு கொஞ்ச நேரம் அப்படியே மூடி வச்சு நல்லா கத்திரிக்காயெல்லாம் வெந்ததுக்கப்புறம் சின்ன நெல்லிக்காய் சைஸ் அளவு புளி, கொஞ்சமாக வெல்லம், விருப்பம் இருந்தால் வெல்லம் போட்டு ஒரு ஸ்பூனு எள், ஒரு ஸ்பூன் வேர்க்கடலையை நல்லா வறுத்து பொடி பண்ணி அதையும் போட்டு கடைசியாக கருவேப்பிலை.